ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் வெல்டர் சதீஷ் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா செட் ஒர்க்கு தாங்க. இந்த செட்டு பார்த்தீங்கன்னா ரெட்டை கோப்புங்க. 17க்கு 20 செட்டு தாங்க நாம் போட போகிறோம். அதுக்கு உண்டான ட்ரெஸ் எல்லாம் அடித்து மேலே நிறுத்திட்டு இருக்குங்க. அதாவது அதில் வந்து எப்படின்னா A to Z எல்லாமே நாம்ளே. கஸ்டமர் வந்து நீங்களே எனக்கு போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. A to Z மேசன்லேருந்து போஸ்டர்லேருந்து எல்லாமே இண்டிவிஜுவலாக நாம்ளே சதுரம் கத்திரித்து நாம்ளே இண்டிவிஜுவலாக பண்ணிகிட்டு இருக்குங்க. யாரும் அளவே தேவை மேசன் அளவே இல்லாமல் நாங்களே இண்டிவிஜுவலாக தனியாக சதம் இது பண்ணி நாங்களே பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி செட் ஒர்க் போகணுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் யூஸ் பண்ணிக்கிற பைப் பார்த்தீங்கன்னா எல்லாமே apollo pipe. இந்த போஸ்டர் பைப் மட்டும் போர்லாட் பைப் சின்னது இருக்கும் பார்த்தீங்களா, 2.5 இன்ச்சு, அந்த பைப் வாங்கிட்டு எடுத்துக்கிட்டாங்க. மீதியெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்போலோ பிராண்டட் பைப்ஸ் தான். இதில் யூஸ் பண்ணிக்கிற பைப் பார்த்தீங்கன்னா 3 கொன்ற பைப் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே ட்ரெஸ்ஸுக்கு, பர்லைனுக்கு எல்லாமே 3 கொன்ற பைப் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் எல்லாமே போல்நட் டைப் தான். மெயின் இதில் கஸ்டமர் கேட்டதே நம்ம கழட்டிக்கிற டைப்பில் தான் கேட்டிருக்கேன். இப்போ இல்லைனாலும் அப்புறமேல் வந்து நான் கழட்டி வேறு இடத்துல போடுறனாலும் போட்டுக்கணும், எங்களுக்கு போல்நட் டைப்பில் போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டதுனால இண்டிவிஜுவலாக எல்லாமே போல்நட் டைப்லேயே கஸ்டமருக்கு போட்டு கொடுத்துட்டோம். எது வெல்டிங் இண்டிவிஜுவலாக தனியாக இந்த செட்டை கழட்டி இன்னொரு இடத்துல ஷிஃப்டிங் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்தோட இதை பாருங்கள், லுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ட்ரெஸ் எல்லாம் நிறுத்தியாச்சுங்க. ட்ரெஸ் நிறுத்தி கலவெல்லாம் போட்டாச்சு. அதில் உங்களுக்கு வியூ எப்படி இருக்குங்க உங்களுக்கு காட்டுறது போனோம். இதில் வந்து நம்ம அட்வான்டேஜ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பைப் வந்து இத்து போகாமல் இருக்கிறதுக்கு வந்து எல்லாமே பிவிஎஸ் பைப் உள்ளே சொறி விட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமருக்கு நாம் போட்டு கொடுத்துருக்கோம். நாம் எங்கேயும் இல்லை, எங்கே வேலை செஞ்சாலுமே இண்டிவிஜுவலாக நாம் அப்படி தான் போட்டு கொடுப்போம். பைப் வந்து அவ்வளோ சீக்கிரம் இத்து போகக்கூடாதுன்னா உள்ளே பிவிஎஸ் பைப் உள்ளே சொறி விட்டு அதுக்குள்ளே கலவை கலந்து விட்டு போகிற மாதிரி தான் நம்ம போட்டு கொடுப்போங்க. இதுக்கு வந்து மேசனால தான் இல்லைங்க, எல்லாமே இண்டிவிஜுவலாக A to Z நாங்களே பண்ணிக்கிறோம். A to Z மொத்தமாக பேசி இது பண்ணுறனால நாங்களே பண்ணிக்கிறோம். ட்ரெஸ் வேலை எல்லாமே முடிஞ்சுங்க. ஒரு நாள் ஆயிடுச்சு. இப்போ வந்து பர்லைன் போட்டு நம்ம இன்றைக்கி வந்து அட்டையை மேலே ஏற்ற போகிறோங்க. இதை நம்ம ஹெல்ப்பருங்க, ஒர்க் செய்கிற லேபர்ஸ் எல்லாமே இவங்க தான். என்ன இவங்க 3 பேர், என்னோட 4 பேர் இண்டிவிஜுவலாக தனியாக பண்ணி நம்ம நீட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாத்துக்குமே எப்படினாலும் வேலை நீட்டாக பண்ணியிருக்கிற மாதிரி அட்டை ஃபுல்லாக போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. எப்படி இருக்குன்னு லுக்கை பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கும் set work, colour sheet work பண்ணாலும் போட்டுக்கலாம், கேரளா மாடல் செட்டு போடுறனாலும் போட்டுக்கலாம். எதுவாக இருந்தாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நீட்டாக வந்து உங்கள் வீட்டுக்கே தரமாக பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவோம். லுக் எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். வேலை வந்து என்றைக்கும் நீட்டாக தரமாக இருக்குங்க. உள்ளே வந்து லைன் பண்ணி இண்டிவிஜுவலாக எல்லாமே நூல் அடித்து லைன் பண்ணி நீட்டாக பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டுருக்குங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள் செட் ஒர்க்கு. உங்களுக்கு இந்த மாதிரி செட் ஒர்க்கு போடணும் அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கே வந்து நீட்டாக பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவோம். எந்த ஒர்க்குனாலும் சரிங்க, எல்லாமே வீட்டுக்கு ஜென்ரல் ஒர்க், வெல்டிங் ஒர்க் பண்ணுறதுனாலும் உங்கள் வீட்டுக்கே வந்து நீட்டாக பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவோம். நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள்.